இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. போர் தொடங்கி இருநூத்தி ஐந்து நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு ஏராளமான முக்கியமான விஷயங்கள் வந்திருக்குது. எப்படியெல்லாம் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மாத்தி மாத்தி அவமானப்பட்டு கொண்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்போது ஒரு உச்சி மாநாடு ஒண்ணு அரபு நாட்டில் நடந்துட்டு இருக்கு, சவுதியில. அதுல நடந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கலாம். காசாவுடைய போர் அப்படிங்கிறது பெரும் பங்களிப்பை ஆற்றி கொண்டிருக்கு. மறுபக்கம் ஹவுதிக்கள் இன்னைக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்காங்க. முதல்ல அமெரிக்கா தான் இவங்களுக்கு எச்சரிக்கையை கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்ப அடுத்த கட்டமா அமெரிக்காவுக்கே எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய நிலைமையில இப்ப ஹவுதிக்கள் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பகிரங்கமான அதிரடியான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். ஹிஸ்புல்லாவுடைய கடுமையான தாக்குதல்கள், அல் அக்ஸா படையுடைய கடுமையான தாக்குதல்கள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நேற்று நடந்திருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து உலக பொருளாதார உச்சி மாநாடு ஒண்ணு இப்ப வந்து சவுதி அரேபியால நடந்துட்டு இருக்கு. இது சவுதி அரேபியால நடக்குது. ஆனா சவுதி அரேபியா இதை நடத்தல. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாட்டுல நடக்கும். அப்படி வந்து இந்த வருடம் வந்து சவுதி அரேபியா நடக்குது. இதுல வந்து பார்த்தா நூத்தி தொண்ணூறு நாடுகள் கலந்து கொண்டிருக்காங்க. அதுல வந்து பார்த்தா இஸ்ரேல் கலந்து கொள்ளவில்லை. ஏன் இஸ்ரேல் கலந்து கொள்ளலைன்னா அவங்களுக்கே அவமானமா இருக்குது. அங்க வந்து பார்த்தா பொருளாதார பிரச்சனைக்கு இன்னைக்கு எல்லா காரணம் என்னவா இருக்குன்னா, காசாவுடைய காசால போர் நடக்கிறதின் காரணமாக ஹவுதிக்கள் வந்து செங்கடலையே முடக்கிட்டாங்க. கடலையெல்லாம் முடக்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் பேசியிருப்பாங்க. ஆனா செங்கடலையே முடக்கி அவர்களுக்கு பெரும் இழப்பை ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது எல்லா நாடுகளுக்குமே அதனால பாதிப்பு இருக்கு. எஜிப்ட் ஆகட்டும், பிரிட்டானியா, கனடா, அமெரிக்கான்னு சொல்லி எல்லாருமே கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்காங்க. அதனால வந்து பார்த்தா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இஸ்ரேல் தான். இப்படி இருக்கிறதுனால வெளியே தலகாட்ட முடியாம அந்த ஒரு உச்சி மாநாட்டுல பொருளாதார விஷயமாக நமக்கு அதுக்கான அருகதையே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அதுல கலந்து கொள்ளவே இல்லை. அதுல வந்து பார்த்தா அமெரிக்கா வந்து கலந்து கொள்றாங்க. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து அது சம்பந்தமாக வந்து என்ன பண்ணிருக்காங்க, சவுதியுடைய இளவரசர்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இது இல்லாம வந்து பார்த்தா மஹமூத் அப்பாஸ் அவர்கள் பாலஸ்தீனத்துடைய அத்தாரிட்டி தன்னை ஜனாதிபதியாக வந்து அவரே நினைச்சு கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதரும் நேற்று ஒரு உரையை நிகழ்த்தியிருக்காரு. அதுல வந்து நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே பாராட்டத்தக்க விஷயம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரம் கொடுத்திருந்தால் யூஎன்ல வந்து ஐநாவில வந்து ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட்டுச்சு. அப்ப வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அமெரிக்கா வீட்டோ வந்து பயன்படுத்தியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திருப்போம். தனி நாடாக வந்து பாலஸ்தீனத்தை இவங்க கேட்டிருப்பாங்க. ஆனா வந்து அமெரிக்கா வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, தனி நாடு உங்களுக்கு கொடுக்க முடியாது, அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம இதை பத்தி வெளியே பேசலாம், இதை பத்தி ஐநாக்குள்ள பேசக்கூடாது, வெளியே பேசி ஒரு முடிவுக்கு வரலாம்னு சொல்லியிருப்பாங்க. பேச்சாளர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தா, நீங்க எப்படி இஸ்ரேலை வந்து ஐநாக்குள்ள அங்கீகரித்தீங்களோ தனி நாடாக, அதே மாதிரி பாலஸ்தீனத்தையும் நீங்க வந்து ஐநாக்குள்ளதான் அங்கீகரிக்கணும். எப்படி அவங்கள மட்டும் அங்கீகரித்துட்டு எங்களை மட்டும் நீங்க உள்ளக்குள்ள அங்கீகரிக்க முடியாது, வெளியே பேசலாம்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. அதை தான் வந்து இப்ப வந்து முகமது அப்பாஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு அங்கீகாரம் தந்திருந்தா இந்நேரம் நாங்க இஸ்ரேல்கிட்ட பேசியிருப்போம். இஸ்ரேல்கிட்ட எதை பத்தி பேசுவாங்க, நாடு தனி நாடாக ஆனதுக்கு அப்புறம் பேச வேண்டிய ஒரே விஷயம் வந்து எல்லை சம்பந்தமான விஷயம்தான். இவ்வளோ கிலோமீட்டருக்கு அப்புறம் எங்களுது, இவ்வளோ கிலோமீட்டருக்கு அப்புறம் உங்களுதுன்னு சொல்லிட்டு பிரிச்சுப்பாங்க. இன்னும் நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் போகும். ஏன்னா ட்ரக் எல்லாம் போகுது வருது, போக்குவரத்து பிரச்சனை எல்லாமே வந்து பேசிப்பாங்க. அது வந்து எங்களுக்கு எப்படி இருந்திருக்குன்னா, எங்க ரெண்டு நாட்டுக்கு நடுவுல ரொம்ப சுமூகமா போயிருக்கோம். ஆனா அது சுமூகமா போகாததுக்கு காரணமே என்னன்னா நீங்க எங்களுக்கு தனிநாடு அங்கீகாரம் ஐநால கொடுக்காததான்னு சொல்லிட்டு மஹமூத் அப்பாஸ் அவர்கள் ஒரு தெளிவான ஒரு வாதத்தை முன்வைத்திருக்காங்க. நிச்சயமா அது வந்து ரொம்பவே பாராட்டக்கூடிய அளவுக்கு முக்கியமான விஷயத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா சொன்ன கையோட பயந்துட்டு இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காரு. இஸ்ரேலுக்கு ஆதரவா என்ன பேசியிருக்காருன்னு பார்க்கும்போது, உங்களுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை, அதை காப்பாத்துறது எங்களுடைய கடமைன்னு பேசியிருக்காங்க. நல்ல ஒரு லூசுத்தனமான பேச்சு. அவங்க பாதுகாப்பு அவங்களுடைய உரிமை, எல்லா நாட்டுக்குமே அவங்க அவங்களுடைய பாதுகாப்புங்கிறது உரிமை இருக்கு. அவங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு போறாங்க, அதை காப்பாத்துறது எங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. இவருக்கு என்ன கடமை இருக்குது அவங்களுடைய பாதுகாப்பை போய் காப்பாத்துறதுக்கு? இவருக்கு இங்க வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அக்ஸாவை காப்பாற்ற வேண்டியதுதான் கடமை இருக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தா செட்டிலர்ஸ்ட கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் விட்டு போட்டு இஸ்ரேலுக்கு வந்து உரிமை இருக்கு, இஸ்ரேலை காப்பாத்துறது எங்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு இங்கிருந்து அதையும் போய் இந்த வாயால அதையும் சொல்லி கையோட இதையும் சொல்லி பேச்ச முடிச்சிருக்காரு. இப்படியே மாத்தி மாத்தி பேசுறனாலதான் பாலஸ்தீனத்துக்கு சுதந்திரமே கிடைக்காம இருக்கு. இவங்கெல்லாம் வந்து வெளிப்படையாக வந்து நல்ல பேச்சாக வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை முன்வைத்தாலும் கூட கடைசியா வந்து பார்க்கும்போது ஏதாவது ஒரு மோசமான விஷயத்தை சொல்லி இவங்களுடைய புத்தியை இவங்களே காமிச்சுக்கிறாங்க. இன்னைக்கு அப்படி இவர்களும் பேசியிருக்காங்க. இதுல ரொம்ப ஹைலைட் வந்து நம்ம சொன்ன மாதிரி இஸ்ரேல் இப்படி ஒரு பொதுவான இடத்துல கூட கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு கேவலப்பட்டு இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறதா நிலவரம். இன்னொன்னு அப்படிலாம் போனாலும் இதே நேரத்துல இன்னொரு ரொம்ப ஒரு ஆபத்தான செய்தி ஒண்ணு வந்திருக்குன்னு சொல்லலாம். இது வந்து சவுதிக்கு வந்து ரொம்ப ஒரு கேவலமான ஒரு விஷயம் தான். இதை மட்டும் அவங்க செஞ்சுட்டாங்கன்னா அது வந்து உலக நாடுகளே அவங்களை ஏசக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்னு சொல்லலாம். சவுதியில இப்போ ஒரு விமானம் வந்து இறங்கியிருக்கு, இஸ்ரேலுடைய விமானம். விமானம் தானே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது என்ன விமானம்னு பார்க்கும்போது உளவுத்துறையில இருப்பாங்களே சிம்பட், மொசாட், அவங்க எல்லாம் வந்து பயணிக்கக்கூடிய விமானம். அந்த விமானம் வந்து இதற்கு முன்னாடியும் சவுதிக்கு வந்திருக்கு. எதற்காகன்னு பார்க்கும்போது அவங்களுடைய உறவை மேம்படுத்துறதுக்கான பேச்சுவார்த்தை போது அப்ப வந்திருக்கு. அதுக்கப்புறம் இப்ப வந்து வந்திருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு, பல ஆண்டுகள் கழிச்சு வந்திருக்கு. நமக்கு தெரியும், அக்டோபர் ஏழு தாக்குதல் மட்டும் நடத்தாம இருந்தாங்கன்னா இந்நேரம் சவுதி அரேபியா என்ன பண்ணிருப்பாங்க, இஸ்ரேலோடு ராஜதந்திர உறவுகளை எல்லாம் மேம்படுத்தி அவங்களோட அப்படியே வந்து பின்னி பிணைஞ்சிருப்பாங்க. அவங்கள பிரிச்சிருக்கவே முடியாது. அந்த நிலைமையில வந்து என்ன ஆயிடுச்சுன்னா பேச்சுவார்த்தையெல்லாம் போய் அடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி நடந்து கொண்டிருந்த நேரத்துல கரெக்டா தாக்குதல், சரியான ஒரு தாக்குதல் பண்ணாங்க. தாக்குதல் பண்ணதுக்கு அப்புறம் இவங்களால என்ன பண்ண முடியல, அதை வந்து பகிரங்கமா செய்ய முடியல. இன்னைக்கு உலக நாடுகளே அவங்கள வந்து திட்டிட்டு இருக்கும் போது இஸ்ரேலோட போய் யார் போய் உறவு வச்சுக்கிறாங்கன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. சவுதி போய் உறவு வச்சிருக்காங்களா, என்ன இவங்க இப்படி பண்றாங்க, இப்படி ஒரு முனாஃபிக்கா இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசக்கூடிய நிலைமை வந்தனால வேற வழி இல்லாம என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சவுதி தள்ளி போட்டிருந்தாங்க. தள்ளி போட்டவங்க ஒரு காரணத்தையும் சொன்னாங்க. அமெரிக்கா தொடர்ந்து வந்து பேசிட்டே இருந்துச்சு, நீங்க கொஞ்சம் அவங்கள வந்து கவனிச்சுடுங்க, அவங்கள உங்க கூட சேர்த்திக்கோங்க, அவங்க உங்க கூட தான் ஜோடி சேருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்லாம் பேசிட்டு இருந்தப்ப அதுக்கு வந்து சவுதி என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிங்க, சுதந்திரத்தை கொடுங்க, நாங்க என்ன பண்றோம் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிறோம், அவங்களோட உறவை மேம்படுத்துறோம்னாங்க. அதுக்கப்புறம் உறவாடினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் கண்டுக்க போறதில்லை. ஏன்னா எல்லா நாட்டுக்குமே பிசினஸ்ன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்படி ஒருத்தவங்களை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து இவங்க வாழக்கூடியவர்களும் கிடையாது, வாழ முடியும், ஆனா இவங்க வாழ மாட்டாங்க. இவங்க போய் என்ன பண்ணுவாங்க, அமெரிக்கா இஸ்ரேலு அவனுக்கு சப்போர்ட்டா இருக்கவங்களவே தொங்கிட்டு திரிவாங்க, நமக்கு தெரியும். அவங்க மனசுல அதுதான் ஆசை, என்னடா அது இப்படி ஒரு போர் வந்து இப்படி நம்மளுடைய நல்லதெல்லாம் கெட்டு போச்சுன்னு சொல்லிட்டு தான் சவுதி அரேபியா கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. வெளிப்படையா என்ன சொன்னாலும் அவங்களுக்கு இஸ்ரேலோடு உறவாடணும் அப்படிங்கிறதா ஆசை, அது தெரிஞ்சதுதான். ஆனா வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இப்போதைக்கு வந்து சொல்லி வச்சிருந்தாங்க, காசாவுடைய தனிநாடு அங்கீகாரம் கிடைக்காத வரை நாங்க வந்து செய்ய மாட்டோம்னு இருந்தாங்க. அமெரிக்கா என்ன சொல்றதுன்னா, நாங்க தனிநாடு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்றாங்க. என்ன கேட்கறவங்க எல்லாம் லூசுன்னு நினைச்சுக்கிட்டாங்களான்னு தெரியல. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஐநால வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்திட்டு உங்களை வந்து தனிநாடாக நாங்க அங்கீகரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு சும்மா போய் அரபு நாடுகள்கிட்ட பேசும்போது, சவுதி அரேபியாட்ட பேசும்போது நாங்க தனிநாடு கொடுக்கறதுக்கு தயாரா தான் இருக்கோம், தயாரா தான் இருக்கோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டு இருக்காங்க. இது இந்த போர்ல பார்க்கும்போது நூறாவது நாளுக்கு அப்புறம் இருந்தே இந்த விஷயத்தை அமெரிக்கா தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. வாயில தான் சொல்றாங்களோ தவிர அதை செய்யவே மாட்டேங்கிறாங்க. அதையும் வந்து சவுதி அரேபியா நம்பிக்கொள்ளுதோ என்னமோ நமக்கு தெரியாது. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு வந்து அந்த ராஜதந்திர உறவுகளை வந்து மேம்படுத்துறதுக்காக இஸ்ரேல்ல இருந்தே வந்து போயிருக்காங்க. இதுவரையும் அமெரிக்கா தான் போய் பேசிட்டு இருந்தாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நேரடியா இஸ்ரேலே போயிருக்காங்க அப்படிங்கும்போது இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்குன்னு அர்த்தம். ஃபர்ஸ்ட் அவங்க அவங்களுடைய தூதுவரை அனுப்பி விடுவாங்க. அதுதான் அந்த அமெரிக்கா. அமெரிக்கா போய் எல்லாம் பேசி மிரட்டி நீங்க இப்படி பண்ணணும், இல்லாட்டினா அப்படி பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு பேசினதுக்கு அப்புறம் அவங்க மயங்கி பயந்து எல்லா இப்ப இஸ்ரேலும் போயிருக்காங்க. அப்படின்னா இது வந்து ஒப்பந்தம் முடிய போதா அப்படிங்கக்கூடிய கேள்வி எழுப்பியிருக்கு. இந்த சமயத்துல ஒப்பந்தம் மட்டும் முடிஞ்சா எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, அவர்களை விட துரோகிகள் வேற யாருமே இல்ல, இது எல்லாத்துக்கும் அவர்களும் உடந்தையாக இருந்த மாதிரி ஆயிரும், இத்தனை படுகொலை நடந்துட்டு இருக்கும் போது அவங்களோட இவங்களுக்கு என்ன உறவு வேண்டி இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. இதை பத்தி எதையுமே வந்து இதுவரையும் சவுதி சொல்லல, ஆமான்னு சொல்லாம இல்லைன்னு சொல்லாம நேத்து நடந்த இந்த விஷயத்தை மௌனம் காத்து கொண்டிருக்காங்க. இவங்க இல்லைன்னு சொன்னா நமக்கு சந்தோஷமான விஷயம் தான். ஏன்னா இவ்வளவு போர் நடந்துட்டு இருக்கும்போது போய் இஸ்ரேலுக்கு வந்து ஏற்கனவே உணவெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. யுஏஇ வழியாக சவுதியை தாண்டி ஜோர்டானை தாண்டி வந்து இஸ்ரேலுக்கு உணவு போயிட்டு இருக்கு. அதுவே எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லை. எந்த ஒரு ஒப்பந்தமும் இல்லாம எப்படி நீங்க அதை பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி. அத்தனைக்கு காசா மக்களுக்கு சாப்பாடு போறதுக்கு ஒரு வழி கூட பண்ணாம, ஒரு ஒப்பந்தம் கூட போடாம, அவங்களுக்கு கொடுங்க அப்பதான் நாங்க கொடுப்போம்னு கூட சொல்லாம செய்யறாங்கன்னா இவங்க எல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்க? அங்க நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, உங்க கூட நாங்க உறவு வைக்கிறதுக்கு தயாரா இருக்கோம்னு சொல்லக்கூடிய அளவுக்கான மனநிலை கொண்டவர்களாக தான் இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த நிலைமையில இப்ப அடுத்த கட்டமா வந்து ராஜதந்திர உறவுக்கும் போயிட்டாங்களா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி இருந்திருக்கு. ஒரு பக்கம் வந்து முஸ்லீம் நாடுகளை இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தா கிறிஸ்டின் நாடுகள் அமெரிக்கால ஆரம்பிச்ச ஆர்ப்பாட்டமும் அந்த போராட்டம் இருக்கு பாருங்க, நல்லா வந்து விரிவடைந்து போய்கொண்டே இருக்குது. இறுதியாக வந்து நேற்று நம்ம தாக்குதல் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நேற்றைய தினமும் ஹிஸ்புல்லா கடுமையான தாக்குதல்கள் பண்ணியிருக்காங்க. அதுவும் மெரூன் கட்டளை தளத்தையே வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இந்த மெரூன் கட்டளை தளம் அப்படிங்கிறது இங்கிருந்தா விமானங்கள்லாம் இயக்கப்பட்டு கொண்டிருக்குது. அது ரொம்பவே முக்கியமான தளமா இருக்கு. எல்லாருடைய குறிக்கோளும் பார்த்தா அந்த மாதிரி தளங்களை அழிச்சு விட்டாதான் இஸ்ரேலால எதுவுமே செயல்பட முடியாம இருக்கு. அந்த நிலைமையில நிறைய தடவை மெரூன் கட்டளை தளத்தை தாக்கியிருக்காங்க. இந்த தடவையும் தாக்கியிருக்காங்க. அது ஒரு பெரும் பகுதியா இருக்கும், நிறைய பில்டிங்கா இருக்கும். ஒரே நேரத்துல மொத்தமா அழிக்க முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் முக்கியமான பகுதி எல்லாமே அழிச்சிட்டு இருக்காங்க. நேற்றைய தினம் முப்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல் பண்ணி மெரூன் கட்டளை தளத்துக்கு ஒரு பாடமே புகட்டியிருக்காங்க. மெரூன் கட்டளை தளத்தை வந்து அழிச்சிருக்காங்க.
மெரூன் கட்டளை தளத்துல பெரும் சேதத்தை கொடுத்திருக்காங்க. மறுபக்கம் அல் அக்ஸா படை அவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, நேற்று இஸ்ரேலை நோக்கி, இஸ்ரேலுடைய ராணுவ தளத்துல நோக்கி அவங்களும் ஏவுகணை தாக்குதல் பண்றாங்க. அந்த வீடியோவை அவங்களும் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க அல் ஜசீரா போனீங்கன்னா கண்டிப்பா பார்க்கலாம். அடுத்து ஹவுதிக்கள் ஹவுதிக்கள் பகிரங்கமாக நேற்று ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. நமக்கு தெரியும் ஹவுதிக்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்க சொன்னா சொன்னதை செய்வாங்க, செய்ய முடியாதவங்க கிடையாது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் சொன்ன ஏதாவது ஒரு விஷயமா இந்த போர்ல செஞ்சிருக்காங்கன்னா ஒண்ணுமே செய்யல. இதுவரை லெபனான்ல போர் எடுப்பேன்னு சொல்லிட்டே இருக்குது இஸ்ரேல். ஆனா இனிமேல் அந்த பக்கம் எட்டியே பார்க்காது. ஈரானை அடிப்போம்னு சொன்னாங்க, இனிமேல் அடிக்கவே மாட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. காசாவிலேயே இவங்க தோல்வியை தான் வந்து நிலைநாட்டி கொண்டிருக்காங்க. இந்த நிலைமையில ஹவுதிக்கள் வந்து ஒவ்வொன்னா சொன்னாங்க, இஸ்ரேலுடைய கப்பல் அப்படின்னாங்க. ஃபர்ஸ்ட் ஃபுல்லா இஸ்ரேலுடைய கப்பலை தான் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா உள்ள வந்துச்சு, உள்ள வந்தா அவங்களையும் அடிப்போண்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் அடிச்சாங்க. பிரிட்டானியா உள்ள வந்துச்சு, உங்களையும் அடிப்போண்டாங்க, அவங்களையும் அடிச்சாங்க. இப்ப வந்து அடுத்த கட்டத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்க்கும்போது, ஏற்கனவே வந்த படையெல்லாம் ஓடிருச்சு, அமெரிக்கா தான் அங்க வந்து தனியா வந்து இருக்குது. அடுத்து அமெரிக்காவுடைய ராணுவ தளத்தை தான் நாங்க தாக்க போறோம்னு சொல்லிட்டாங்க. சரக்கு கப்பலை தாக்கியிருந்தாங்க அமெரிக்காவுடைய, போர்க்கப்பலை தாக்கியிருந்தாங்க. இப்ப ராணுவ தளத்தை குறிவைக்க ஆரம்பிச்சு ஈராக்ல இருக்கக்கூடிய, இது இல்லாம ஈராக்ல இருக்கக்கூடிய குரூப் ஆகட்டும், ஹிஸ்புல்லாவாகட்டும், ஹமாஸ் ஆகட்டும், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ராணுவ தளத்தை தான் தாக்கிட்டு இருக்காங்க. இப்ப இவங்களும் தாக்குறாங்க. எங்க தாக்க போறாங்க அப்படின்னு கேட்டா, அங்க அங்க ஏமனை வந்து சுத்தி இருக்கக்கூடிய, அங்க வந்து செங்கடலை சுத்தி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் பார்த்தா பதினஞ்சு நாடுகள்ல இருபத்தி ஒன்பது ராணுவ தளத்தை வச்சிருக்காங்க. இவங்க நாட்டுல இவங்க வச்சுக்கிறாங்களோ இல்லையோ, அடுத்தவங்க நாட்டுல போய் வச்சுட்டு அங்க போய் பிரச்சனை பண்றதே இவங்களுக்கு பொழப்பு. அதனால வந்து அங்க வந்து இருபத்தி ஒன்பது ராணுவ தளத்தை வச்சிருக்காங்க. ராணுவ தளத்தை வச்சிருக்காங்களா, அதுல வந்து முக்கியமா வந்து பார்க்கும்போது சூடன் ஆகட்டும், சோமாலியா ஆகட்டும், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு பக்கத்தால இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ராணுவ தளத்துல நாங்க அடிப்போம்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பட்டியலே கொடுத்திருக்காங்க. பார்த்தா அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலா போயிருச்சு. ஏற்கனவே வந்து கப்பல்லாம் தாக்கப்பட்டு எந்த ஒரு பலனும் இல்லாம நஷ்டமடைந்துதான் வந்து உட்கார்ந்துருக்காங்க. கூட்டணியே கலைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். இந்த நிலைமையில ராணுவ தளத்திலையும் தாக்க போறாங்களா, நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே இவங்களால பண்ண முடியாது. இவங்க நேத்து கூட என்ன பண்ணிருந்தாங்க, ஏவி இருந்த விமானத்தை வந்து ஹவுதிகள் சுட்டு வீழ்த்திருந்தாங்க. விமானத்தை எல்லாம் சுட்டு வீழ்த்தவே முடியாது. இத்தனை நாளா ஏவுகணை தாக்குதல் பண்ணிட்டு இருந்ததே அந்த விமானத்தை வச்சுதான். அதவே நேற்று சுட்டு வீழ்த்திருந்தாங்க. இப்ப ராணுவ தளத்துக்கும் சேர்த்து ஆப்பு வச்சு விடுறாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தா ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஈரான் பிரச்சனை பண்ணும் போதே என்ன சொன்னாங்க, அங்க சுத்தி இருக்கக்கூடிய ராணுவ தளமும் அதுல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள்னு சொல்லி ஐம்பத்தி ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்களா. அதே மாதிரிதான் ஈரான் அங்க இருக்குதுன்னா அங்கதான் வந்து பக்கத்தாலதான் ஏமனும் இருந்துட்டு இருக்கு. அங்கதான் ஏமனும் இருந்துட்டு இருக்கு. அந்த சவுத் ஆப்பிரிக்கால, அந்த ஆப்பிரிக்கால மட்டுமே இவங்க இருபத்தி ஒன்பது பேஸ் வச்சிருக்காங்கன்னா ராணுவ பேஸ், இவங்களுக்கு பெரிய ஒரு அடி காத்திருக்குன்னு அர்த்தம். இது இன்னைக்கு வந்து பார்த்தா அமெரிக்காவுக்கு இருக்கிற பிரச்சனையில இது வேறையா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகி கிடக்குறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க என்ன பண்ணாலும் அது பிரயோஜனம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் ஒரே காரணம், ரஃபா தாக்குதல் பண்ணாம காசாவில இருக்கக்கூடிய போரை நினை போரை நிறுத்தி சுதந்திரத்தை அறிவிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அப்துல் மாலிக் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம்.